ஜோதிட ஆர்வலர்கள் அனைவருக்கும் அஸ்ட்ரோநந்தாவின் அன்பு வணக்கம். புலிப்பாணி ஜோதிடம் முன்னூறு என்ற நூலிலிருந்து ஒவ்வொரு பாடலாக பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில் இன்றைய பாடல் ஏழாவது பாடல். இந்த பாடலில் குருவுடைய நிலையை பற்றி புலிப்பாணி மகரிஷி கூறியிருக்கிறார். பாடலை பார்க்கலாம். ஓமென்ற வியாழனுக்கு ஆட்சி கேளு, உண்மையான தனுமீனம் இரண்டே ஆகும். காமென்ற கற்கடகம் உச்சமாகும், கனமில்லா மகரமது நீச்ச வீடாம். போமென்ற விருச்சகமும் பகையதாம், புகழ்பெற்ற மற்றேழு rasi நட்பாம். நாமென்ற போகருட கடாட்சத்தாலே நயமாக புலிப்பாணி நவின்றிட்டேனே. இந்த பாடலின் பொருளை பார்க்கலாம். முதல் இரண்டு வரிகளில் ஓமென்ற வியாழனுக்கு ஆட்சி கேளு, அதாவது இந்த முதல் இரண்டு வரிகளில் குரு பகவானுடைய ஆட்சி வீடுகளை குறிப்பிடுகிறார். அதாவது ஓமென்ற வியாழனுக்கு, ஓம்கார வடிவான குரு பகவானுக்கு ஆட்சி வீடை கேளு அப்படின்னு சொல்றார். இந்த ஆட்சி வீடு என்னன்னா, உண்மையுள்ள தனு மீனம் இரண்டே ஆகும். அதாவது தனுசு ராசியும் மீன ராசியும் குரு பகவானுக்கு ஆட்சி வீடு அப்படின்னு சொல்றார். அதற்கு அடுத்த இரண்டு வரிகள்ல காமென்ற கற்கடகம் உச்சமாகும், கனமில்லா மகரமது நீச்ச வீடாம். இந்த இரண்டு வரிகள்ல குருனுடைய உச்ச வீடும் நீச்ச வீடு பற்றி இந்த வரிகளை குறிப்பிட்டிருக்கிறார். அதாவது கற்கடகம் உச்ச வீடாகும், கடக rasi உச்ச வீடு என்றும் மகர rasi நீச்ச வீடு என்றும் இந்த இரண்டு வரிகள்ல குறிப்பிடுறார். அடுத்த இரண்டு வரிகள்ல போமென்ற விருச்சகமும் பகையதாகும், அதாவது போர்க்குணம் கொண்ட செவ்வாயினுடைய வீடான விருச்சக rasi பகை வீடுன்னு சொல்றார். அதுக்கு அடுத்த வரியில புகழ் பெற்ற மற்றேழு rasi நட்பாம், அதாவது இந்த ஐந்து ராசிகள் தவிர தனுசு மீனம் ஆட்சி வீடு என்றும், கடக rasi உச்ச வீடு என்றும், மகர rasi நீச்ச வீடு என்றும், விருச்சக rasi பகை ஆகிய இந்த ஐந்து வீடுகள் தவிர மற்றேழு rasi நட்பு வீடு அப்படின்னு சொல்றார். அந்த மற்றேழு rasi என்னன்னா மேசம், ரிஷபம், மிதுனம், சிம்மம், கன்னி, துலாம், கும்பம். இந்த ஏழு ராசிகளும் நட்பு rasi அப்படின்னு சொல்றார். அதாவது குரு பகவானுக்கு நட்பு வீடுகள் அப்படின்னு சொல்றார். கடைசி இரண்டு வரிகள்ல நாம் என்ற போகருட கடாட்சத்தாலே நயமாக புலிப்பாணி நவின்றிட்டேனே.
அதாவது அந்த போகருடைய அருட்கடாட்சத்தால் இந்த குருவினுடைய நிலையை பற்றி கூறுகிறேன். நயமாக புலிப்பாணி நவீன்றிட்டேனே அப்படின்னா நயமாக இந்த பாடலிலே குருவினுடைய தன்மையை நிலையை கூறுகிறேன் கூறியிருக்கிறேன்னு இந்த பாடலில் சொல்றார். இது இந்த பாடலுடைய பொருள். அடுத்த பாடலில் சுக்கிரனுடைய நிலை பற்றி பார்க்கலாம். தொடர்ந்து பதிவுகளை பாருங்க, ஆதரவு கொடுங்க. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.